Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இது சுட சுட சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, நைட் டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு கப் வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் வேர்க்கடலை. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன கோலி சைஸில் வந்து நான் புளி எடுத்திருக்கேன். இப்போ மூணும் சேர்த்து நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுபட்டு வந்து நல்லா வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுபட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ஆயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயோடு இந்த வேர்க்கடலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அதாவது நாட்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் ஒரு நாலு இல்லை அஞ்சு தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே மறுபடியும் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மறுபடியும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிய விடுங்க. கரண்டி வச்சு மசிய விட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவேனா சுவைக்காக ஒரு அரை ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து மறுபடியும் நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிறச்ச நமக்கு நல்லா வந்து இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சீக்கிரம் நம்ம வதக்கி கொடுத்துருங்க. அதுக்காக இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கிறது கண்டிப்பாக நீங்களும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரம் நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நான் சொன்னது போல் தக்காளி நல்லா கரண்டி விட்டு நல்லா மசிய விட்டுக்கோங்க. நல்லா மசிய விட்டு கலந்து விட்டு பாருங்கள், சீக்கிரம் வதங்கி வந்திருக்கு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது நம்ம நல்லா ஆற விட்டுணுங்க. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். எடுத்து காட்டுற பாருங்கள், நல்லா வந்து நம்ம இப்போ மசிய விட்டாச்சு. இன்னும் பாருங்கள், அந்த சூடு வந்து நமக்கு குறையவே இல்லை. நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறி வந்திருக்கு. நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைங்க. இப்போ நம்ம நல்லா வதக்கி வச்ச மொத்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிருக்கல எல்லாமே நம்ம இப்போ ஜாரில் சேர்த்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த கடாயில் இருக்கிற கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அப்படியே அலம்பி அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அரைச்சி எடுத்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போ இந்த சட்னிக்கு நாம் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நாம் இதை இந்த சட்னியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் எப்போயுமே ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக வேறு டேஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் இன்னும் ரெண்டு சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை போய் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.